ஒரு காலத்தில் பசுமையான வயல்களுக்கும் அமைதியான கிராமத்திற்கும் நடுவில் ஆனந்தன் என்ற நேர்மையான விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் கடின உழைப்பாளி, மண்ணை போற்றுபவர் மற்றும் தனது கிராமத்து மக்கள் மீது அளவற்ற அன்பு கொண்டவர். அவருடைய சின்னஞ்சிறிய குடிசை சிரிப்பொலியுடனும் சத்தான உணவின் மணத்துடனும் நிறைந்திருக்கும். ஒருநாள் ஆனந்தன் தன் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தபோது மிகவும் களைப்புற்ற ஒரு வயதான பயணி அவரது குடிசையை நோக்கி வருவதைக் கண்டார். அந்த பயணி மிகவும் தாகத்துடனும் பசியுடனும் இருந்தார். ஆனந்தன் சிறிதும் யோசிக்காமல் அவருக்கு குடிக்க நீர் கொடுத்தார், சுவையான உணவை பரிமாறினார், மேலும் இரவில் தங்கவும் இடமளித்தார். மறுநாள் காலை விடைபெறும் முன் அந்த வயதான பயணி ஆனந்தனுக்கு ஒரு சிறிய எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட பையை பரிசாக கொடுத்தார். நண்பா, உன் கருணைக்கு இது ஒரு சிறு பரிசு. இந்த பையில் உள்ள விதைகளை கவனமாக பயன்படுத்து. உனக்கு நன்மை பயக்கும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். உடன் ஆனந்தன் பையை திறந்து பார்த்தார். உள்ளே அழகான பளபளப்பான விதைகள் இருந்தன. ஒரு விதை எடுத்துப் பார்த்தார். மறுநொடியே பை மீண்டும் நிறைந்திருந்தது. ஆச்சரியத்துடன் மேலும் பல விதைகளை எடுத்தார். எத்தனை எடுத்தாலும் அந்த பை நிரம்பிக் கொண்டே இருந்தது. மேலும் அந்த விதைகள் எந்த பருவத்திலும் முளைக்கும் சக்தி கொண்டவை என்பதை அவர் விரைவில் அறிந்து கொண்டார். இந்த அற்புதம் ஆனந்தனுக்கு ஒரு நல்ல யோசனையை தந்தது. அவரது கிராமத்தில் பலர் பசியால் வாடியதை அவர் அறிந்திருந்தார். உடனடியாக அந்த விதைகளை பயன்படுத்தி பெரிய வயல்களில் பயிரிட்டார். எந்த பருவமாக இருந்தாலும் அந்த விதைகள் விரைவாக முளைத்து ஏராளமான உணவுப் பொருட்களை கொடுத்தன. கிராமத்தில் பசி என்பதே இல்லாமல் போனது. மக்கள் ஆனந்தனை போற்றினர். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல ஒரு புதிய பிரச்சனை உருவானது. மக்கள் உழைக்க மறந்துவிட்டனர். ஆனந்தன் விதைகளை போடுகிறார், உணவு தானே வளர்கிறது, பிறகு ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்தனர். சோம்பேறித்தனம் கிராமத்தை ஆட்கொண்டது. யாரும் தங்கள் சொந்த வயல்களில் வேலை செய்யவில்லை. எல்லாவற்றுக்கும் ஆனந்தனைச் சார்ந்து வாழத் தொடங்கினர். சு ஆனந்தன் கவலைப்பட்டார். தன் செயலின் விளைவாக மக்கள் சோம்பேறிகளாக மாறிவிட்டனரே என்று வருந்தினார். உழைப்பின்றி கிடைக்கும் உணவு அதன் மதிப்பை அவர்களுக்கு உணர்த்தவில்லை என்பதை புரிந்து கொண்டார். மக்களுக்கு உழைப்பின் முக்கியத்துவத்தை மீண்டும் கற்றுக் கொடுக்க அவர் ஒரு திட்டம் தீட்டினார். ஒருநாள் ஆனந்தன் கிராம மக்களை சந்தைக்கு அழைத்தார். நண்பர்களே, இந்த விதைகள் மிகவும் அற்புதமானவை. ஆனால் அவற்றை வளர்க்க உழைப்பு தேவை. நாம் அனைவரும் இணைந்து உழைக்கும்போதுதான் இந்த வளம் நிலைத்திருக்கும் என்றார். மேலும் இனிமேல் விதைகளை இலவசமாக வழங்க முடியாது.
உங்களுக்கு எவ்வளவு விதைகள் வேண்டுமோ அதற்கேற்ப நீங்கள் உழைக்க வேண்டும். உங்கள் சொந்த வயலில் வேலை செய்தால்தான் விதைகளைப் பெறுவீர்கள் என்று அறிவித்தார். முதலில் கிராம மக்கள் கோபமடைந்தனர். ஏனென்றால் அவர்கள் இலவசமாக பெற்ற உணவுக்கு பழகிவிட்டனர். சிலர் முணுமுணுத்தனர், சிலர் மறுத்தனர். ஆனால் ஆனந்தன் உறுதியாக இருந்தார். உழைக்காமல் கிடைக்கும் எதுவும் நிலைக்காது. உங்கள் உழைப்புதான் உங்களுக்கு உண்மையான பலனைத் தரும் என்று நிதானமாக விளக்கினார். ஆனந்தனின் திட்டத்தை புரிந்து கொண்ட சில இளைஞர்கள் தங்கள் சொந்த வயல்களில் வேலை செய்யத் தொடங்கினர். அவர்கள் ஆனந்தனிடம் இருந்து விதைகளைப் பெற்று மண்ணில் விதைத்து தண்ணீர் ஊற்றி கவனித்துக் கொண்டனர். விரைவில் அவர்களின் வயல்களில் பச்சை பசேல் என்று பயிர்கள் வளர்வதைக் கண்டு மற்ற கிராம மக்களும் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் தங்கள் உழைப்பின் பலனை அறுவடை செய்யும்போது ஏற்பட்ட மகிழ்ச்சியையும் பெருமையையும் கண்ட மற்றவர்கள் மெதுவாக மாறத் தொடங்கினர். ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த வயல்களில் வேலை செய்யத் தொடங்கினர். ஆனந்தனிடம் இருந்து விதைகளைப் பெற்று மண்ணை பண்படுத்தினர். கிராமம் மீண்டும் சுறுசுறுப்புடன் இயங்கத் தொடங்கியது. விரைவில் கிராமம் செழிப்படைந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் போதுமான உணவு இருந்தது. சந்தைகள் புதிய காய்கறிகள் மற்றும் பழங்களால் நிரம்பின. மக்கள் மீண்டும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறினர். அவர்கள் உழைப்பின் மதிப்பையும் தன்னம்பிக்கையின் முக்கியத்துவத்தையும் கற்றுக்கொண்டனர். ஆனந்தனின் தீராத விதைப்பை அவர்களுக்கு உணவை மட்டுமல்ல, உழைப்பின் உன்னதத்தையும் கற்றுக் கொடுத்தது. நீதி: உழைப்பின்றி கிடைக்கும் எந்தச் செல்வமும் நிலைக்காது. உழைப்பே ஒருவருக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் நீடித்த செழிப்பையும் தரும். பேராசை சோம்பேறித்தனத்திற்கு வழிவகுக்கும், ஆனால் கடின உழைப்பு நல்ல வாழ்வுக்கு வழிவகுக்கும்.